இந்துக்கள்னா யாரு? யாரெல்லாம் முஸ்லீம்கள் இல்லையோ, யாரெல்லாம் கிறிஸ்தவர்கள் இல்லையோ, யாரெல்லாம் யூதர்கள் இல்லையோ, இவங்கெல்லாம் இந்துக்கள். உன்னுடைய வீடு எங்கன்னு ஒருத்தவன் கேள்வி கேட்டான்னா, எதெல்லாம் அவன் வீடு இல்லையோ, எதெல்லாம் இவன் வீடு இல்லையோ, எதெல்லாம் வந்து மற்றவங்களுடைய வீடு இல்லையோ, அதெல்லாம் என் வீடு. இப்போ இந்து பெரும்பான்மை அப்படிங்கிறது உண்மையா? இந்த ரிக்வேதத்தில் பஞ்சமர்கள் எங்கேருந்து பிறந்தாங்க அப்படிங்கிறதே சொல்லலை. ஏன்னா அவங்க இந்துக்களே கிடையாது. இந்த இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த மக்கள் தொகையில் பட்டியலினத்தவர்கள் வந்து மொத்தமாக முப்பத்தி ஒன்று புள்ளி மூணு சதவீதம் பேர் இந்த நாட்டிலவர்கள் இருக்காங்க. பிரம்மணோசிய முகமாசித்துன்னா பிரம்மனுடைய முகம் வந்து பிராமணனாக மாறிற்று, தோள்கள் வந்து சத்திரியனாக மாறிற்று, தொடைகள் வந்து வைசியனாக மாறிற்று. முதல் மூன்று வருணங்களும் அந்த உறுப்பிலிருந்து மாறின. கடைசி வர்ணம்னு சொல்லக்கூடிய அந்த சூத்திர வர்ணம் இருக்கு, அந்த சூத்திர வர்ணம் மட்டும் காலிலிருந்து சூத்திரன் உருவானான். அது கழிவா கூட இருக்கலாம். பெரும்பான்மை அப்படிங்கிறதே ஒரு பித்தலாட்டம். முஸ்லீம்கள் இங்க தாக்கப்படுறாங்க, முஸ்லீம்களே இல்லாத இந்தியா எப்படி இருக்கும்னு சொன்னா நிச்சயமா வந்து இங்க இந்துக்கள் இருக்க மாட்டாங்க, வெறும் சாதிகளா இருக்கும்.